ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருஆவினன்குடியில் பாடப்பட்ட அணிபட்டணுகி என தொடங்கும் பாடல். அணிபட்டணுகி திணிபட்டமன தவர் விட்டவிழி கனையாளும் அரிசுற்றுகளை தவர் ஒற்றவள தவன் விட்டமலர் கனையாளும் பிணிபட்டுணவற்றவர் முற்றியமர் பெரும குணமற்றுயிர்மாளும் பிறவி கடல் வீட்டுயர் நற்கதியை பெறுதற் கருளை தரவேனும் கணின சொரூபத்தையெடுத்தொமலை கணியை கணியொற்றிடுவோனே கமலத்தயனை பிரணவ துறையை கருதிச் சிறை வைத்திடுவோனே பணிய பணிய பரமர் பரவ பரிவுற்றொரு சொற் பகர்வோனே பவள தவள கனக புரிசை பழனி குமர பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருஆவினன்குடியில் பாடப்பட்ட இருசெப்பன என தொடங்கும் பாடல். இருசெப்பென வேற்பென வட்டமுமொத்திலகி புலகி திடுமாதர் இடையை சுமையை பெறுதற் குறவுற்றிருக குறுகி குழல் சோர தருமை சுவையோற்றிதழை பருகி தழுவி கடிசுற்றனை மீதே சருவி சருவி குணகித்தனகித்தவமற்றுழல கடவேனோ அறிபுத்திரசி தஜனு கருமை குரிய திருமை துணவேளே அடல்குக்குடனர் கொடி வெற்றெதிரொற்றசுர கிளையை பொறுவோனே பரிவொற்றரணு கருணற் பொருளை பயனொற்றறிய பகர்வோனே பவன புவன செறிவொற்றுயர்மை பழனி குமர பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருஆவினன்குடியில் பாடப்பட்ட கடலை சிறைவை என தொடங்கும் பாடல். கடலை சிறை வைத்து மலர் ஒளிவிர் பிரமரத்தை உடர் ஒரியிட்டு மடு கமலத்தை மலர்த்தி விடத்தையிர பவனூனா கருதி சருவி கயலை கயமுட்படுவி துளையை கவனத்தடைசி கனையை கடைவித்து வடுத்தனையொப்பினின் மேவி அடலை செயல் சக்தியை கிணியர் புகுவித்து மயப்பிரபுவை தொகைவித்தரிகட்கம் விதிர்த்து மறித்து மதித்தசகோரம் அலர பணிரட்ன மணி கொலையை சிலுகிட்டு மயிட்டொளி விட்டு மருட்டுதலற்றபுரி சியர்கட்கடையிற்படுவேனோ சடில தவணி டவிசிட்டகுல தொரு செட்டி இடத்தினது தருள்வித்தகரு ரஜன்ம பெயர் செப்பையிட பரிவாலே சனகர்க்கு அகஸ்திய புலகஸ்திய சனர் குமரர்க்கு அனுகிரக மெய்ப்பலகை சதுபத்து நவப்புலவர்க்கும் விபத்தியில் ஞான படலத்துரு லக்ன லக்கிய தமிழ் திரயமத்திலக பொருள் விருத்தியினை பழுதற்றுணர்வித்தருள் வித்தக சர்க்குருநாதா பவள கொடி சுற்றிய ஒர்கமுகிற்றலையிற் குலையிற் பல முத்துதிர்சை பழனி பதிவெற்பினில் நிற்குமர பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ.
திருப்புகழில் திருஆவினன்குடியில் பாடப்பட்ட தகைமை என தொடங்கும் பாடல். தகைமை தனி ஏர் பகைகற்றுருகை தனி முட்டவளை பவனாலே தரள திரளேர் புரள கரள தமர திமிர கடலாலே உகை மொத்தமிகுந்ததென வகல்புக்கொளி மட்குமிகை பொழுதாலே உரையற்ற உணர்வற்றுயிரொடி குணனற் பிணையற்றவேணும் திகைபத்துமுக கமல தனைமுர் சிறையிட்ட பகை திரள் வீரா திகழ்கற்பகமிட்டவன கனக திருவுக்குருகி கொலை மார்பா பகல கிரண பரண சடில பரமர் கொரு சொற்பகர்வோனே பவன புவன செறிவுற்றுயர்மை வளனே குமர பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருஆவினன்குடியில் பாடப்பட்ட புடை செப்பன என தொடங்கும் பாடல். புடை செப்பென முத்தணிகச் சரவுட்பொருமிக்கலச தினையாய புலக கலவ கெருவ தனமை புணரதலையிட்டமரேசை அடைவிற்றினமுற்றவச படுமெற்கடி விற்பதடி கவமான அசடர் குயர் ஒப்பதில் நற்கிருபையுற்றடிமை கொரு சொற்புகழ்வாயே குடமுத்தகட கரட கழுளி குணமை களிரு கிளையோனே குடிபுக்கிடமிட்டசுர படையை குறுகி தகர பொறும்பேலா படலை செறிநற்கதலி குளையிர் வளமுற்றொழுக புனல் சேர்நீள் வளன கரையிற் களை முத்துகுணர் பழனி குமர பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருஆவினன்குடியில் பாடப்பட்ட கரிய பெரிய எருமை என தொடங்கும் பாடல். கரிய பெரிய எருமை கடவு கடிய கொடிய திரிசூலன் கருவி இருகு கயிரோடுயிர்கள் கழிய முடுகி எழுகாலன் திரியோ நரியோ மெரியோ முரிமை தெரிய விரவி அணுகாதே செறிவோ மறிவோ முறவோ மனைய திகழும் மடிகள் தரவேணும் பரிய வரையின் அறிவை மறுவோ பரமரருளு முருகோனே பழன முழவர் கொழுவீழெழுதோ வளைய வளனி அமர்வோனே அரியூ மயனும் வெறுவ உருவ அரிய கிரியை எரிவோனே அயிலோ மயிலோ மரமோ நிறமோ அழகும் உடைய பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருஆவினன்குடியில் பாடப்பட்ட தமரு மமரு என தொடங்கும் பாடல். தமரு மமரு மனையும் இனிய தனமும் அரசும் அயலாக தருகண் மரளி முருகு கயிறு தலையை வலைய எரியாதே கமல விமல மரகதமணி கனக மருவும் இருபாதம் கருத அருளி எனது தனிமை களிய அறிவு தரவேனும் குமர சமர முருக பரம குலவோ வளனி மலையோனே கொடிய பகடு முடிய முடுகு குறவர் சிறுமி மணவாளா அமரரிடரு மவுனருடலு மழிய அமர்சை அருள்வோனே அறமோ நிறமோ மயிலோ மயிலோ அழகும் உடைய பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவாவினன்குடியில் பாடப்பட்ட திமிர உததி என தொடங்கும் பாடல். திமிர உததி அணைய நரக ஜனன மதனில் விடுவாயேல் செவிடு குருடு வடிவு குறைவு சிறிது நெடியும் அணுகாதே அமரர் வடிவோம் அதிக குலமும் அறிவோ நிறையும் வரவேனின் அருள தருளி எனையும் மனதோடடிமை கொளவும் வரவேனும் சமர முகவேல சுரர் தமது தலைகள் உருள மிகவேனில் சலதி அலர நெடிய பதலை தகர இலை விடுவோனே விமர வனையில் இனிது துயிலும் விழிகள் நளினன் மருகோனே மிடரு கரியர் குமர வளனி விரவும் அமரர் பெருமாளே பெருமாளே பெருமாளே.
ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவாவினன்குடியில் பாடப்பட்ட குழல்கள் சரிய என தொடங்கும் பாடல். குழல்கள் சரிய மொழிகள் பதற விழிகள் உளவு கொலைகள் செய்யவே களவோடே குளவு கிக்கி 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 எனவோ மிடரில் ஒளிகள் குமுற வளையின் ஒளிமீற இளவூரெனவோ முலைகள் அசைய உபய தொடையும் இடையும் அசைய மயில் போலே இனிய அமுத ரசமும் வடிய உபரி புரிவர் இடரில் மயலில் உளர்வேனோ மிளிரு மதுர கவிதை ஒளிரும் அருணகிரி சொல் விஜயகிரி சொல் அணிவோனே விமலி அமளி நிமலி குமரி கௌரி தருணி விபின மெமனி அருள்பாலாம் பழைய மறையின் முடிவிலகர மகர உகர படிவ வடிவ உடையோனே பழன வயல்கள் கமுகு கதலி பனசையுலவ பழனி மருவு பெருமாளே பெருமாளே பெருமாளே.
ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவாவினன்குடியில் பாடப்பட்ட தகர நறுமலர் என தொடங்கும் பாடல். தகர நறுமலர் பொதுலிய குழலியர் கலக கருவித வெளிவலை படவிதி தலையில் எழுதியும் மனைவையே நுர விடுவதனாலே தனையர் அனைதமர் மனைவியர் சிநேகிதர் சுரப்பி விரவிய வகையன நினைவுரு தவர சலதியன் முழுகி இடர்படு துயர் தீர அகர முதலுள பொருளினை அருளிட இருகை குவி செய்துருகிட உருகியே அரக நிரவல நிடமுற எழிலுண திருப்பாதம் அருள அருளுடன் மருளர இருளர கிரண அயில் கொடு குருகணி கொடியொடு அழகு பெற மரகத மயில் இசை வர இசைவாயே. சிகர குடையினேர் வர இசைதறி சதுரன் விதுரனில் வருபவன் அலையதோ திருடி அடிபடு சிறியவன் அடியவன் மதுசூதன் திகிரி வளைகதை வசிதன் உடைய நிழலி வடிவின நரவு பொன் மிடிமிசை திமித திமிதிமி என நடமிடும் அரி மருகோனே. பகர புகர்முக மதகரி உழைதரு வனிதை வெறுமுன் வர அருள் புரிகுக பரமகுருபர யமகிரி தருமையில் புதல்வோனே. பழவின் முதுவளம் விளைவு செய்தொழுகிய நரவு நிறைவையல் கமுகடர் ஒளில் திகழ் பழனி மலைவரு புறவல அமரர்கள் பெருமாளே பெருமாளே பெருமாளே.
ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவாவினன்குடியில் பாடப்பட்ட முருகு செறிகோழல் என தொடங்கும் பாடல். முருகு செறிகுழல் முகிலென நகில் நறு முளரி முகை என ஏலென மயிலென முறுவல் தலமென நடைமட வனமென இரு பார்வை முளரி மடலென இடைதுடி யதுவென அதர மிலவென அடி இணை மலரென மொழியும் அமுதென முகமெழில் மதியென மடமாதர் உருவம் மினையென என வரும் உருவக உரைசெய் தவர்தரு கலவியின் நிலவிய உலகின் மெழுகென உருகிய கசடனை ஒழியாமல் உவகை தருகலை பல உணர் பிறவியின் உவரி தனிலொரு மபலனை அசடனை உனது பரிபுர கழலினை பெற அருள் புரிவாயே. அரவ மலை கடல் விட மமுதுடனெழ அரிய ஏனோ நரை இபன் முதல் அனைவரும் அபயம் மிகவென அதையில் இமையவன் அருள்பாலா. அமர்சை நிசீசரர் உடலவை துணிபட அவனி இடிபட அலைகடல் பொடிபட அமரர் சிறைவிட அடலடியில் நொடியினில் விடுவோனே. பரவு புனமிசையுரை தரு குரமகள் பனைகுழனி முளை முழுகு பன்னிரு புய பன்னில சரவணைதனில் முலரியின் வரு முருகோனே. பரம குருபர எனும் முறை பரசொடு பரவி அடியவர் துதி செய்ய மதிதவள் பழனி மலைதனில் இனிதுரை அமரர்கள் பெருமாளே பெருமாளே பெருமாளே.